வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஒரே வாரத்தில் முகத்தில் உள்ள அசிங்கமான தழும்புகள் மற்றும் பருக்களை போக்கும் எளிய வழிகள். அக்காலத்தில் நம் பாட்டிமார்கள் அழகு நிலையங்களுக்கு சென்றா தங்களது அழகை பராமரித்தார்கள். நம் வீட்டு சமையலறையில் உள்ள பொருட்களை கொண்டுதான் தங்கள் அழகை பராமரித்தார்கள். இப்படி இயற்கை பொருட்களை பயன்படுத்தியதால் அவர்களது சருமம் பல வருடங்களுக்கு இளமையுடனும் எந்தவித பிரச்சனை இல்லாமலும் இருந்தது. இங்கு நம் முகத்தில் உள்ள அசிங்கமான கரும்புள்ளிகள், பருக்கள் மற்றும் தழும்புகளை மறைக்க உதவும் சில எளிய இயற்கை வழிகளை பற்றி காணலாம். இவற்றை கொண்டு சருமத்தை பராமரித்தால் பல வருடங்கள் சருமம் அழகாகவும் இளமையுடனும் இருக்கும். பெர்ரி ஜூஸ், கிரான்பெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி போன்றவற்றில் ஏதேனும் ஒரு பழத்தை எடுத்துக்கொண்டு முகத்தை சிறிது நேரம் மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். Baking soda. Packing சோடாவை நீர் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி சிறிது நேரம் ஸ்கிரப் செய்து பின் கழுவ வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேற்றப்பட்டு முகம் பொலிவுடனும் அழகாகவும் இருக்கும்.
Tamil T V dot com.
எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு மற்றும் தயிரை சரிசம அளவில் எடுத்து ஒன்றாக கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். இப்படி செய்வதாலும் சருமத்தில் உள்ள பிரச்சனைகள் அகலும். பூண்டு. பூண்டில் உள்ள உட்பொருட்கள் சருமத்தில் உள்ள நீங்கா கரைகளை எளிதில் போக்க வல்லது. அதற்கு ஒரு பூண்டு பல்லை இரண்டாக வெட்டி முகத்தில் தேய்க்க வேண்டும். இப்படி ஒரு நாளைக்கு மூன்று முறை செய்து வந்தால் முகத்தில் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கும். ஜிங்க் மற்றும் செலினியம். ஜிங்க் மற்றும் செலினியம் குறைபாடு இருந்தாலும் சருமத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுப் பொருட்களான உலர் பழங்கள், பால், சோளம், பருப்பு வகைகள், மீன், ஈரல், எள்ளு போன்றவற்றை உணவில் அதிகம் சேர்க்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.